மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் அறிவித்த ஒரு அதிர்ச்சியான தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னவென்று தெரிவதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நமது இந்திய தேர்தல் ஆணையம் இப்பொழுது புதிதாக SIR என்ற திட்டத்தை கொண்டு வந்து அனைத்து கிராமம், ஊர் மற்றும் தெருக்களில் அனைத்து இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா இது கணக்கெடுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது மிகவும் தீவிரமாக. இதில் மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்னவென்றால், இந்த SIR form நீங்கள் ஃபில் பண்ணி தரவில்லை என்றால் உங்களுக்கு வாக்களிப்பதற்கான எந்த உரிமையும் கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய ஆப்பு அனைத்து மக்களுக்குமே சரி, தமிழக மக்கள் என்று நான் அவர்களை மட்டும் சார்ந்து சொல்லவில்லை, அனைத்து மக்களுக்குமே. எங்கள் குஜராத் மாவட்டத்தில் 6 லட்சத்திற்கும் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டளிக்கல் முடியாமல் இருக்கிறார்கள். குஜராத்துக்கே அப்படின்னும் போது அவங்க இத்தனைக்கும் வேலைக்கு செய்கிற ஆட்கள் தான். பட் இருந்தாலும் எலெக்ஷன் டைமில் மோஸ்ட்லி அவங்க வீட்டில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நிலைமை என்பது நம் தமிழகத்தில் சொல்லக்காக வேண்டும். அவர்கள் எப்பொழுது எப்படி இருப்பார்கள் என்று தெரியவில்லை. நிறைய மக்கள் இதன் பின்விளைவை சந்திப்பார்கள் என்று எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் அந்த SCR ஃபார்மை ஃபில் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கொடுத்துடுங்க மக்களே. ஏனென்று பார்த்தீங்கன்னா அதில் தான் உங்களுடைய வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு வாக்களிப்பு ஸ்லிப் வரத்துக்கு ஒரு சான்று என்று சொல்லலாம். ஆகையால் மறக்காமல் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. இது ஒரு அவேர்னஸாக எடுத்து அனைத்து மக்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பக்கத்து வீட்டார், தெருவில் இருக்கும் நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி என்ன எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கும் இந்த நியூஸ் தெரியட்டும். SCR ஃபார்ம்ன்றது ஒரு முக்கியமான ஃபார்ம். இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்போ தெரியாது, நீங்கள் எலெக்ஷனில் ஓட்டு போட சொல்ல உங்களால் ஓட்டு அளிக்க முடியாது என்கிறார்கள் பாருங்கள். அப்போது தெரியும்.
ஆகையால்
அனைவருமே இதை ஃபில் பண்ணி ஒரு அவேர்னஸாக வச்சு எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, தினந்தோறும் அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்திகளுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஒரு முக்கியமான பிக் ஃப்ளாஷ் நியூஸ்னு சொல்லலாம். வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு என்று மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். திமுகவா இல்லை அதிமுகவா இல்லை புதிதாக வந்து அனைத்தையும் ஆட்டி படைக்கும் தவெகவா இல்லை நாம் தமிழர் கட்சியோ என்று மறக்காமல் சொல்லிட்டு போங்க. ஓகே மக்களே, பாய்.